கண்ம இயல், கண்ம மலத்தை பற்றின விஷயத்தை பார்த்து கொண்டிருந்தோம். இந்த கண்ம மலத்தில் மூலகன்மம் என்கின்ற விஷயத்தை பற்றி பார்த்தோம். அடுத்தது இந்த கண்மத்தில் எத்தனை வகை இருக்கிறது என்று பார்க்கும்பொழுது சஞ்சிதம், ஆகாமியம், பிராரப்தம் என்று மூன்று இருப்பதாக பார்த்தோம். இந்த உடல் எடுத்து இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அனுபவத்துக்கு தான் பிராரப்த கண்மா என்று பெயர். நாம் பல ஜென்மங்களில் செய்திருக்கக்கூடிய கண்மங்களை அனுபவித்து விட்டு வா என்று சுவாமி அனுப்பி வைத்திருக்கக்கூடிய இந்த பிறவிக்கு பிராரப்த கண்மா என்று பெயர். இந்த அனுபவிக்க வந்த கர்ம வாழ்க்கையிலே அனுபவித்துக் கொண்டிருக்கும் பொழுதே இந்த நோட்டை காணுமா? அதனால அனுபவிக்க வந்த இடத்துல புதிய கர்மங்களை செய்வது அதுதான் ஆகாமியம் என்று சொல்வோம். கேட்க புரியுதுங்களா? ஆகாமியம். இந்த ஆகாமியத்தை எடுத்துக்கொண்டு சாமி கிட்ட போய் நம்ம நிற்கும் பொழுது அந்த ஆகாமியத்தை வாங்கி ஏற்கனவே நம்ம கிட்ட இருக்க பழைய அக்கௌண்ட்ல போட்டு அதை சஞ்சிதம் என்று வைத்திருப்பார். இப்போ அடுத்த பிறவி திரும்பி கொடுக்கும்போது சஞ்சிதத்திலிருந்து கொஞ்சம் எடுத்து பிராரத்தம் கொடுத்து அனுப்புவார். விளக்கம் புரியுதுங்களா? வீட்டில் ஒரு மூட்டை அரிசி வாங்கி வைப்போம். இப்போ 25 கிலோ பையா வந்திருக்கு. 25 கிலோ பை எங்கள் வீட்டில் அரிசி இருக்குது. அதனால 25 கிலோ என்னை ஆக்கிடுவோம்னா ஆக்கிடுவோமா சாதம்?
கொஞ்சம் கொஞ்சமா
ஏன்னா ஆக்கினா சாப்பிட முடியாது நம்மளால். அதை விட நம்மளோட சஞ்சிதத்தெல்லாம் இன்றைக்கே கழிக்கணும், இந்த பிறவியிலே கழிக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா முடியாது. அவ்வளோ கன்மா நம்மக்கிட்ட இருக்குது. அதனால சுவாமி என்ன பண்ணுறார், உயிருடைய இயல்பு என்ன அப்படிங்கிறது நம்மளை விட சாமிக்கு நல்லா தெரியும் இல்லையா? இவ்வளோதான் அனுபவிக்கணும்னு. அதனால் அதற்கேற்ப ஒரு கொஞ்சம் அரிசி எடுத்து, ஒரு படி அரிசி எடுத்து வடித்து அதில் கொஞ்சம் எடுத்து டிஃபன் பாக்ஸில் போட்டு எடுத்துகிட்டு போகிறோம்ல வெளில, அது போல் கொஞ்சமாக எடுத்து நமக்காக தயார் பண்ணி இவ்வளோ நீ பண்ணிட்டு வா, இதை நீ சரியாக கழிச்சு வந்தாலே உனக்கு தேவையானதெல்லாம் நான் செஞ்சு தரேன்னு சொல்லி அனுப்பிச்சார். அதுதான் பிரார்த்த கண்மா. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், பிரார்த்த கண்மாவை கழிக்காம வீட்டிலேருந்து கொண்டு வந்தது இல்லாமல் ஹோட்டலில் வேறு வாங்கி சாப்பிட்றது மாதிரி புதுசாக இங்கேயே நம்ம தயார் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
இன்னும் நிறைய
தயார் பண்ண கண்மாவை தான் ஆகாமிய கண்மா என்று சொல்லுவோம். இது மூன்று விளக்கம் புரியுது இல்லையா? இந்த பிராரப்த கண்மாவுக்கு என்னென்ன பெயர், வேறு பெயர்னா ஊழ்வினை, நுகர்வினைன்னு பேர். பிராரப்த கண்மாவுக்கு ஊழ்வினை, நுகர்வினை. நுகர்தல்னா என்ன?
அனுபவித்தல்.
நம்ம உட்கொள்ளுதல் அர்த்தம். நுகர்வோர் அப்படின்னா வாங்குறவங்கன்னு அர்த்தம். இப்ப நம்ம வாங்கி வச்சுக்கிட்டு செயல்படுத்துற வினை என்ன? அதனாலதான் நுகர்வினைன்னு அதுக்கு பேர்.
ஊழ்வினை செய்ததனுடைய பலன். ஊழில் பெருவழி யாதுலன்னார் திருவள்ளுவர். அதுதான் இல்லையா? ஊழில் பெருவழி யாதுல, நம்ம செஞ்ச வினையை விட வேற வலிமையானது ஒண்ணு கிடையாதுன்னு சொல்லுவார். ஏன்னா அவ்வளவு விஷயத்தை நல்லதையும் கெட்டதையும் செய்யத்தக்கது அதுதான், நம்மளை செய்ய வைக்கிறது அதுதான். சரிதானே? அதனால அது கூட்டுவது சாமியா இருந்தாலும் நம்ம செஞ்ச வினை தான் நம்ம அடுத்த பிறவிக்கும் இந்த பிறவிக்கும் நல்லதையும் கெட்டதையும் அனுபவிக்கிறது காரணமா நிற்குது. வினை விளையும் காலம்னு சொல்லுவாங்க. அதை அவன் வினை அனுபவிக்கும் போது கோவலன் என்ன தப்பு பண்ணான்? அவன் தலை வெட்டுப்பட்டது. அது ஏதாவது காரணம் சொல்ல முடியுமா? ஊழ்வினை. அது எப்போ வேணாலும் வரும். விளக்கம் புரியுதுங்களா? ஏன் மாதவி கூட இருக்கும்போதே ஒரு எங்கேயோ ஒரு கல்வன் ஆகப்பட்டு வெட்டப்பட்டிருக்க கூடாதா?
வினை வரும் காலம் தானே சொல்லுவாங்க.
அந்த வினை விளையும் காலம்னு சுவாமி எப்போ பக்குவத்தை கூட்டுறாரோ அப்போதான் அந்த வினை விளையும் காலம்னு ஒன்று இந்த பிராரத்தமத்தில் இருக்கும். ஆமாம். அடுத்தது ஆகாமியம். இதுக்கு எதிர்வினை, எதிர்வினை பேர். மறுவினை, மேல்வினை எல்லாமே நம்ம செய்யும் போது எதிராக விளைவது, புதுசாக வருவது, மேல புதுசாக உண்டாகுது. அதே மீனிங் தான் எதிர்வினை, மறுவினை, மேல்வினை. இதெல்லாம் எதை குறிக்குது? ஆகாமிய கண்மத்தை குறிக்குது. இந்த கண்மத்தை நம்ம எப்படி உண்டு பண்ணி கொள்கிறோம்? ஆகாமியத்தை எப்படி நாம் உண்டு பண்ணி கொள்கிறோம்னா மூன்று வகையாக நாம் உண்டு பண்ணி கொள்வோம். எண்ணி வரும் மனவாச கண்மம், உரையினால், செயலால், மனதால். வாக்கா மனதால், உரைதான் வாக்கு, மனதால் அப்படி சொல்லக்கூடிய மூன்று விஷயத்தினாலே நம்ம மனமொழி மெய் என்று
இல்ல உரையாட சொல்லிட்டாங்க.
எண்ணத்தால் மனம், எண்ணம், மனம்,
சொல்லுவோம். அவன் மனசுனால நினைக்கிறதுனாலையும் ஒரு உடலால செய்யறதுனாலையும் பேசுறதுனாலையும் நமக்கு கண்மம் விளையும்.
மனசு.
அதான் எண்ணி வரும் மனவாச கண்மம். எண்ணி வரும் மனவாச கண்மம். மனம், வாசகம், கண்மம். கண்மம்னா செயல்பாடு. உடம்புனால ஒரு கண்மம் செய்யலாம், மனசுனாலும் செய்யலாம். உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறர் பொருளை கள்ளத்தால் கல்வேம் எனல் அப்படின்னார். ஒரு பொருளை நம்ம திருடணும் அப்படின்னு நினைச்சிட்டாலே என்ன உண்டு? திருட்டுக்குரிய கண்மம் கண்டிப்பா உண்டு அப்படின்னு யார் சொல்றா? திருவள்ளுவரே சொல்றார். விளக்கம் புரியுதுங்களா?
இந்த பொருள் நல்லா இருக்கு எடுத்துருவோம் அப்படின்னு
இந்த ஒரு பொருளை நல்லா இருக்கு வாங்கணும்னு நினைக்கிறது வேற,
எடுத்துருவோம் அப்படின்னு
எடுத்துக்குவோன்னு நினைக்கிறது.
எடுத்து தெரியாம வச்சுப்போம் அப்படின்னு நினைக்கிறது தப்பு தானே.
நினைக்கிறதுக்கே
தப்பு செய்யலைனாலும் தப்பு செய்ய நினைச்சாலும் என்னது கண்மம் உண்டு. விளக்கம் புரியுதா? அதனால இந்த செயல்னால நம்ம செய்வோம், அடிக்கிறது, உதைக்கிறது, திட்டுறது, ஒருத்தவங்க கஷ்டப்படுத்துறது எல்லாமே. அடுத்தது
ஐயா அந்த பாட்டு சொல்லுங்க ஐயா.
பேசுறது வாக்கு.
வாக்கு இல்லையா, சொல்றதுனாலே வரக்கூடிய வினை.
ஐயா உங்க பாட்டு கேட்க எண்ணி வரும் பாட்டு சொல்லுங்க.
அதை எண்ணி வரும் மனவாச கண்மம் இயற்றும் இயல்பு. சிவபிரகாசம் 9வது பாட்டு. அது 9வது பாட்டில் ஒரு வரி, சின்ன வரி மட்டும் சொல்லியிருக்கேன். மனத்தினாலே, வாசகத்தினாலே, கண்மத்தினாலே உரையினால் வருபாவம்னாரு திருநாரையூர் தேவாரத்தில் ஞானசம்பந்த பெருமானார். உரையினால் வருபாவம். விளக்கம் புரியுதுங்களா? இந்த மூன்று விதத்தினால
இந்த இந்த மூன்று விதத்தினால ஆக்கம் வினை
நாம செஞ்சுப்போம். இப்ப நம்ம வாழும்போது தானே இந்த மூணுத்தையும் செய்யறோம். பிரார்த்தங்கிறது இந்த வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில நினைக்கிறோமா, செய்கிறோமா, பேசுறோம்.
செய்யுது.
மூணு வேளையும் நடக்கும் போதே கண்மம் விளையுது. அது நல்லதா இருந்தாலும் சரி, கெட்டதா இருந்தாலும் சரி, விளைவித்து கொண்டு தான் இருப்போம். ஆகா நல்லா இருக்கணும், அழகா இருக்காங்க, நல்லா சந்தோஷமா வாழணும் அப்படின்னு நினைச்சா நல்ல கண்மம் விளையும். மனசால நினைச்சிங்க.
நல்லா தாயே நினைச்சா.
ஒருத்தங்க வீணா போயிடணும், கஷ்டப்படணும், அது அப்படி நடத்தக்கூடாது, எப்படி நடத்தக்கூடாது அப்படி இப்படின்னு நினைச்சோம்னா அதனால நமக்கு தீய கண்மும் விளையும். மனதனால நினைச்சதுனாலே விளைஞ்சிரும். சார் யாருக்குமே தெரியலையே சார், எப்படி சார் அது விளையும்? சாமி தானே பார்த்துட்டு இருக்காரு நம்மள. சாமிக்கு தெரியாது நம்ம என்ன நினைக்கிறோன்னு. செய்வது நல்ல செயல்களை செய்யறதுனாலே கெட்ட செயல் செய்யறதுனாலே நம்ம நல்ல கண்மம் தீய கண்மம் விளையுது. அறம் பேசுறது, நல்ல பேச்சு பேசுறதுனாலையும் தீய பேச்சு பேசுறதுனால. பொதுவாக சொல்ற ஏகாவராயணம் நான் காக்கன்ட்டார் இல்லையா? எப்பொழுதும் நல்ல வார்த்தைகளை பேச வேண்டும். ஒரு கெட்டதை பேசணும்னா கூட அதில் நல்லதாக சொல்ல வேண்டும். எடக்கரடக்கல்னு அது நல்லதாக வச்சிருக்காங்க. சேக்கிழார் சாமிகிட்ட தான் அதை கற்றுக்கணும். அப்பரிசே செய்து முடித்தான், அவன் எண்ணியபடியே செய்தான் பாரு. முத்தநாதன் சுற்றிலும் வேணிகள் முடித்து கட்டி புத்தக படைகறந்த புத்தக கவலி ஏந்தி வந்தான். மெய்ப்பொருள் நாயனாரை ஏதாவது பண்ணிடணும்னு மெய்ப்பொருள் நாயனாரை கொண்டுடணும்னு நினைச்சு வந்தான். ஆனா இவர் என்ன சொன்னார்? அவன் அதே மாதிரி நினைச்சதை முடிச்சான். அவனே அவர் கொண்டுட்டாருன்னு சொல்லல சேக்கிழார் சாமி, அவன் நினைத்தபடி செய்தான்னார். பொருள் வேற மாறி போச்சா? அப்படிதான் சொல்லி பழகணும். எதையுமே நல்லது, நல்ல விஷயங்களா பேசி பழக வேண்டும். விளக்கம் புரியுதுங்களா? நல்லதை பேசுறதை விட சிவாயனமன்னு பேசிட்டா ரொம்ப சுத்தம், எல்லாமே பிரச்சனையே இல்லாம போடும். சிவாயனம என பேசி நின்றார் அப்படின்னார் சேக்கிழார் சாமி சொல்றார் பெரிய புராணத்துல. சுந்தரமூர்த்தி சாமிக்கு ஒரு நாள் பசி தாங்க முடியல, போயிட்டு இருக்கார், சீர்காழி நோக்கி போயிட்டு இருக்கார். கூட வரவங்க பரிசனங்கள்லாம் பின்னாடி தங்கிட்டாங்க, சமயக்காரவங்க எல்லாரும். அப்போ சீர்காழி வருது. சீர்காழி பக்கத்து உள்ள போக மாட்டார். ஏன்னா அது ஞானசம்பந்தர் அவதாரத்தலம், அதை காலால மிதிக்க மாட்டான்னு. பக்கத்தில் குருகாவூர் வெள்ளடை அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊர்கிட்ட போகும்பொழுது அங்கே சுவாமி வந்து ஒரு பசியோடு இருக்கார், பரிசனங்கள்லாம் பின்னாடி வராங்க அப்படின்னு சொல்லி இவரே ஒரு சாமியான பந்தல் ஒன்று போட்டு தயிர் சாதம், புளி சாதம், சக்கரை பொங்கல், வடை இதெல்லாம் செஞ்சு தயார் பண்ணி வச்சுக்கிட்டு நல்லா ஏலநரும் நீர் அப்படின்னார். நான் ஏலக்காய் தட்டி போட்ட தண்ணீர்லாம் தயார் பண்ணி வச்சுக்கிட்டு சாமி நிற்கிறார் ஒரு அஞ்சனர் வேதியர் வடிவத்தில். சுந்தரமூர்த்தி சாமி வர ரொம்ப களைப்போட. உடனே சாமி என்ன சொன்னாரா, வாங்க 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 உங்களை எதிர்பார்த்துட்டு இருந்தேன்னு சொல்லலையா, சிவாய நம என பேசி இருந்தாருங்கிறது புராணம். சுந்தரமூர்த்தி சாமியை வரும்பொழுது சாமியை எப்படி வரவேற்கிறாரு, சிவாய நம என்று சொல்லி வரவேற்கிறார்னார். அது எப்பொழுதும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். சிவாய நம திருவேந்திரத்தை என்ன உபகாரம் பண்ணுகிறது பின்னாடி சொல்ல போறேன், எனக்கு சொல்லுவேன். அதனால இந்த உரையினாலே வர பாவம் ரொம்ப மோசமானது. எப்பொழுதும் நம்மளை இன்னைக்கு பார்த்து நம்மளை பத்தி என்னை பார்த்து என்ன வார்த்தை சொல்லிட்டாங்க, இப்படி கஷ்டப்படுத்திட்டாங்களே அப்படின்னு நம்ம கஷ்டப்படுற அளவுக்கு நம்மளை ஒரு வாக்கினாலே நம்மளை கஷ்டப்படுத்தவங்களை கஷ்டப்படுத்துறோம் அப்படின்னா அதே மாதிரி கஷ்டத்தை நாம திரும்ப அனுபவிப்போம். வாக்கினால் செய்த கண்மத்தை வாக்கினாலும், மனதினால் செய்த கண்மத்தை மனதினாலும், செயலால் செய்த கண்மத்தை செயலாலும் அனுபவிப்போம்னு சொல்லுகிறார்கள்.
இப்போ ஒருத்தவங்க நம்மளுக்கு கெடுதல் பண்ணிட்டாங்கன்னா அவங்களே கெடுதல்
அதுதான் பொறையுடைமை, அதுலதான் இருக்கு. எவரி ரியாக்ஷன் அகழ்வாரை தங்கம் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை, அதுதான் குணம்.
பொறுமையா இருக்கணும்.
இதே கண்மத்துல சாமிகிட்ட படைச்சிட வேண்டியதுதான், மெய் அல்ல. என்ன அப்படி பண்ணிட்டார் இப்ப சொன்னவன் ஒரு சரித்திரம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி கோயிலே இடிச்சாங்க, என்ன பண்ணாங்க அப்போ? நானே அடிச்ச போனா வந்து படத்தை தட்டிட்டா போனாங்க. படத்தட்டு போனா என்ன ஆயிட போகுது? இப்போ ராஜா முன்னாடி போய் நின்னு என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. சாமிகிட்ட படைச்சிட வேண்டியதான், நீ பார்த்துக்கோ அப்படின்னு போயிட வேண்டியதான். அதை பார்த்துட்டா வேலை முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அவர் பார்த்துப்பார், எல்லாத்தையும் பார்த்துப்பார். ஒவ்வொரு வினாடியும் நாம் என்ன நினைக்கிறோம், என்ன செய்கின்றோம், என்ன பேசிக்கொண்டோம் அத்தனையும் சுவாமிக்கு தெரியும். மொத்தம் 14 சாட்சி இருக்கு உலகத்துல நாம செய்யக்கூடிய காரியங்களுக்கு. நாம செய்யக்கூடிய காரியங்களுக்கு 14 சாட்சி இருக்கு. யாரும் பார்க்கலனாலும் அத்தனை பேரும் பார்ப்பாங்க. அதை நான் மறந்துட்டேன், அது ரெக்கார்டு போயிட்டு. இந்த கர்மம் வந்து எப்படி செய்தோமோ அதே அடைவில் நம்மளை வந்து அடையாது. அது எப்போ நம்ம செய்த பாவமோ நன்மையோ என்னைக்கு நம்மளை வந்து சேரும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. உள்ளபடியே நாம இன்னைக்கு ஒரு காலைல ஒரு 10 ரூபா ஒருத்தவங்களுக்கு கொடுத்துருப்போம் சந்தோஷமா. நீங்கள் சாயந்தரம் சாமி கஷ்டம் இல்லாமல் கஷ்டமா இருக்கிற நேரத்தை யாரோ ஒருத்தவங்க வந்து ஒரு 100 ரூபா கொடுத்துருப்போம் கையில். ஸோ நம்ம காலையில் அவங்களுக்கு பண்ணதுனால இது இன்னைக்கு நடந்திருக்கு, சாமி இருக்காரு நம்ம நினைச்சுக்கிறோம் இல்லையா? நாமளே தீர்மானிக்கிறோம் காலையில் அது நடந்ததுனால இது நடந்ததுன்னு. ஆனால் உள்ளபடியே காலையில் நீங்கள் கொடுத்த 10 ரூபாயினால தான் இந்த 100 ரூபாய் வாங்கினீங்களா? நமக்கு தெரியாது. அது நீங்கள் முன்னாடி போன ஜென்மத்தில் செஞ்ச ஒரு புண்ணியம் கூட உங்களுக்கு இங்கே விளையலாம். அது எல்லாமே சாமி காரணம் தான். அதனால தொடங்கு அடைவின் அடையாது. அது எப்படி செஞ்சீங்களோ அதே ஆர்டரில் உங்களை வந்து அது அடையாது. தீர்மானிக்கிறது யார் தான்? சாமி தான். ஒரே நாளில் ஒரு குழியை தோண்டி கொஞ்சம் கீரை விதை போடுறீங்க, பக்கத்தில் கொஞ்சம் வெண்டைக்காய் விதை போடுறீங்க, பக்கத்தில் ஒரு மா மரம் போடுறீங்க, அப்புறம் ஒரு தேங்காயை நட்டு வைக்கிறீங்க. நாலும் ஒரே நாளில் தானே போட்டீங்க, ஒரே நேரத்தில் தானே போட்டீங்க. இல்லை முதல்ல யார் பலனுக்கு வருவா? கீரை தான் ஃபர்ஸ்ட் வரும், அடுத்தது வெண்டைக்காய் இல்லையா, அப்புறம் மாங்காய் வரும், அப்புறம் தான் கடைசியில் தான் தேங்காயாக வரும். எல்லாம் ஒரே நாளில் போட்டாலும் உடனே உடனே அடுத்தடுத்து வந்துட்டாரா பெரிய ஆள் இவர் அப்படின்னு? அப்படி கிடையாது. அதனால இதை யார் எப்படி தீர்மானிக்கிறாங்க அப்படிங்கிறது சாமிக்கு தான் தெரியும். சாமி தான் தீர்மானிச்சு நம்முடைய கண்மத்தை நம்ம கூட்டி வைப்பார். கண்மத்தை எதற்காக சாமி கூட்டி வைக்கிறார்?
அதனால பாவ புண்ணியங்களை
நம்ம செய்யற பாவம் வந்து சரியா
சரியா இருக்கணும்.
கழியணுங்கிறதுக்காக
கழியணுங்கிறத, கழியறதுனால என்ன நடக்கும் உயிருக்கு?
உயிருக்கு முக்தி கிடைக்கும்,
உயிருக்கு அனுபவம் முதல்ல கிடைக்கும். உயிருக்கு
அனுபவம்
அனுபவம் கிடைக்கும்.
அனுபவம் கிடைக்கும். எத்தனை மணிக்கு கிளாஸ் ஆரம்பிச்சோம் இப்போ நம்ம?
2:10.
இப்போ ஒரு மணி நேரம் ஆயிட்டுதா? பா, டீ உண்டா? எனக்கு மட்டும் உண்டா? டீ வேணான்னு சொல்லிட்டீங்களாமே நீங்களா? காலையில சொன்னாங்க என்கிட்ட. சரி,
ஆமா, காலையில அன்னைக்கு கோயில் போயிருந்தப்ப சொல்லிட்டாங்க, ஈவினிங் டீ எல்லாத்துக்கும் வேண்டாம்.
பிரேக்கும் வேணாமா?
பிரேக்
சரி. அதனால எதற்காக இந்த கண்மத்தை சுவாமி நம்ம கூட்டு வைக்கிறார் அப்படின்னா அனுபவப்பட வேண்டும் என்பதற்காக இல்லையா? சாமி ரொம்ப கருணாமூர்த்தி அப்படின்னு சொல்லுகிறார்கள். ஆனால் நம்மளை எல்லா பாடும் படுத்துறது அவர் தான். சிவபெருமான் போல கருணை இல்லாத கருணை உடையவர் வேற யாரும் இல்லைங்கிறோம். எதுல அவர் கருணை உடையவர்? நமக்கு இன்னைக்கு எனக்கு ஒரு நல்ல பட்டு போட வந்தா நல்லா இருக்கும்னு தோணுது, அது வாங்கி கொடுக்குறாரா, இப்படி படுத்துறாரே நம்மளை போட்டு சாமி இப்படி பண்றாரே அப்படின்னு ஆசைப்பட்டு அதை கேட்டால் அதை கொடுக்க மாட்டார். அதுக்கு கருணை கிடையாது. நம்ம புள்ள நல்லா படிக்கணும், நல்லா வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுறோமே அதை நினைச்சா அதுக்கு கருணை கிடையாது. உங்களை முக்தியில சேர்ப்பதற்கு தான் பெருமான் கருணை செய்வார். உங்களுக்கு நடக்கிற நல்லது கெட்டது எல்லா அனுபவமும் எதற்காக?
அனுபவம்
முக்தியில கொண்டு போய் சேர்க்கணும். இந்த உலக வாழ்க்கையை நீங்க வெறுக்கணும், அதுக்காகத்தான் அந்த கருணை செய்வார். அதுக்கு பேர் மரக்கருணை என்று பேர். ஒரு பாட்டு இருக்கு, நிக்கிரகங்கள் தானம் நேசத்தால் ஈசன் செய்வது அக்கிரமத்தால் குற்றம் அடித்து தீர்த்து அச்சம் பண்ணி இக்கிரமத்தினாலே ஈண்டு அறம் இயற்றிடு என்பான். எக்கிரமத்தாலும் இறை செயல் கருணை அன்றே அருளே அன்றேன்னு. நம்மளை அடிக்கிறது, உதைக்கிறது, கஷ்டப்படுத்துறது, நோய் கொண்டு வர்றது எல்லாமே என்னத்திற்காக?
முக்தி அடைவது.
முக்திக்காக. இந்த உலக வாழ்க்கையை வெறுத்து இருவினையும் ஒண்ணு, என்ன பண்ணுவேன் இதுக்கு மேல உன்னால என்ன பண்ணிட முடியும் அப்படிங்கிற நிலத்தை நாம் சுவாமிகிட்ட கொண்டு போய் காமிக்கணும். இனிமேலுக்கு கெட்டது நடந்தாலும் எனக்கு அழுவுறதுக்கு சக்தியே இல்லை, என்ன செய்யறமோ செஞ்சுக்கோ அப்படின்ட்டு அதுக்கு பிறகு சாமியால என்ன பண்ண முடியாது, நமக்கு கெட்டதை கொடுக்க முடியாது. ஒரு விஷயத்தை அனுபவப்பட்டு அனுபவப்பட்டு அழுது அழுது ஓஞ்சி ஓஞ்சி கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு எவ்வளோ கொடுத்தாலும் அழுதுகிட்டு தான் இருப்பான்னா கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாரு. நீ என்ன வேணாலும் செஞ்சுக்கப்பா அப்படின்னு நீங்க விட்டுருங்க. நல்லது செஞ்சாலும் எனக்கு கவலை கிடையாது, கெட்டது செஞ்சாலும் எனக்கு கவலை கிடையாது அப்படிங்கிற தன்மையை தான் நம்ம கிட்ட சாமி வர வைக்க பார்க்குறோம். இதுக்கு பேர் தான் இருவினை ஒப்புன்னு பேர். இருவினை ஒப்பு. நல்லது நடந்தாலும் இவங்கள்ட்ட ஒன்றும் பெரிய மாற்றம் பார்க்க முடியாது, கெட்டது நடந்தாலும் இவங்கள்ட்ட பெரிய மாற்றம் பார்க்க முடியாது. அப்போ என்னுடைய புள்ள போயிட்டார், உடனே என்ன பண்ணாங்க? ஐயோ புள்ள போயிட்டானே, என்ன பண்ணிட்டாரா, இப்பதான் அந்த அப்பர் சாமி வரணுமா அப்படின்னு எழுதாங்களா இல்லையா? துளங்குதல் இன்றி தொண்டர் அமுது செய்வதற்கு சூழ்ந்தார் அப்படின்னு ஒரு நடுக்கம் கூட காட்டாம உடனே புள்ளைய கொண்டு போய் பாயில சுருட்டி கொண்டு போய் யாரால செய்ய முடியுமா அந்த காரியத்தை?
சாமி
அதுதான் நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் ஒரே சிந்தனை, சிவசிந்தனை மட்டும்தான் இருக்கணும் இல்லையா? நமக்கு நல்லது நடந்தாலும் கெட்டதுனாலும் சாமியை கையில விடாம பார்த்து கொண்டே இருக்க வேணும். விளக்கம் புரியுதுங்களா? ஸோ
நிறைய பக்கம்
அது பிள்ளைய கட்டி வச்சது
பக்குவம் பக்குவம் நிறைய என்னைக்கு வரும்? சிறு துளி தானே பெருவெள்ளம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும் பக்குவம். உடனே திடீர்னு ஒரு நாள் பக்குவம் வந்துருமா?
கொஞ்சம்
அனுபவப்பட அனுபவப்பட வரும்.
அனுபவப்பட அனுபவப்பட தான் வரும்.
அவங்களுக்கு எவ்வளவு மன வலிமை.
அவங்க பல ஜென்மத்தில் அடைஞ்சாங்க, நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அடைஞ்சிக்கிட்டு இருக்கோம். நம்மளை பொறுத்தளவுக்கு ஒரு சின்ன ஒரு பாட்டில் கீழே ஒரு கிளாஸ் கீழே சரி போ, நமக்கு அவ்வளோதான் பிரார்த்தம் அப்படின்ட்டு போக தெரியல நமக்கு. நாளைக்கு ஒரு உறவுக்கு அதே பக்குவம் வரும். அது பின்னாடி தான் வரும், பயிற்சியில தான் வரும். அதுக்காக தான் பெரிய கொடுத்துருக்காரு. திரும்ப திரும்ப அடி உழுவ உழ எவ்வளோதான் அடிப்ப, எவ்வளோ அடித்தாலும் இதுதான், நான் இப்படி தான் அப்படிங்கிற இந்த வழிக்கு வீழின் திருப்பெயரல்லால் மற்றொன்று நான் அறியேன், பிழைப்பனாகிலும் திருவடி பிழையேன் அப்படின்லாம் பாடுறாங்கல்ல. தும்மல் இருமல் தொடர்ந்த போதிலும் எம்மை நரகம் விளைந்த போதிலும் அம்மையினும் துணை அஞ்செழுத்துமே அப்படின்லாம் பாடுறாங்கல்ல. அதனால எல்லாமே இறைவனை நாம் எப்பொழுதும் நினைத்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக தான். பார்த்தாக்க அம்மா அப்பா வந்து குழந்தைய பிடிச்சி ஒருத்தன் தப்பு பண்ணுறான், அதுக்காக என்ன பண்ணுறான், பிடிச்சி அடிப்பாங்க அம்மா அப்பா. அப்புறம் கட்டி போட்டுருவாங்க ஒழுங்காக சொல்கிற வச்சு கேட்கலன்னாக்க. உடனே அவங்க மேலே போலீஸை கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாமா? அவங்க எதுக்காக செய்கிறாங்க?
குழந்தை திருந்தட்டும்.
நம்ம சரியா புள்ள சரியா
ஃபுல்லாக திருந்தணும், நல்ல வழிபடணுங்கிறதுக்காக தான். தந்தை தாய் தம் சொலாற்றின் வந்திடாவிடின் அடித்து தீய பந்தமும் இடுவர் பார்க்கில் பரிவே ஆகும். ஆமாம் தானே? பார்த்தா அவங்க மேலே பாசத்தினால தானே செய்கிறாங்க. இந்த நீர் முறைமையன்றோ இறைவனார் செயலும். நமக்கு சாமி நஷ்டத்தையும் கஷ்டத்தையும் கொடுக்கறது எதற்காகத்தான்? நம்மளை பக்குவப்படுத்தி முக்தி கொண்டு போகிறதுக்காகத்தான். எல்லாம் புரியுதுங்களா? அதுதான் மரக்கருணை என்று பேர். எல்லாம் புரியுதுங்களா? இப்போ கண்மத்தை பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க நீங்கள். கண்மம் அப்படிங்கிறது மூன்று மலங்களில் ஒன்று, அது அதனுடைய காரண நிலை. காரிய நிலையானதுன்னா அதுக்கு என்னென்னு பேர்?
காரியம் வந்து
காரிய நிலைன்னா அதுக்கு என்ன பேர்?
மூலகர்மம்
மூலகன்மம் தான் சொரூப நிலை. காரிய நிலையில தடத்த நிலையில என்ன அதுக்கு பேர்? நல்வினை தீவினைன்னு பேர். நல்வினை தீவினைன்னு பேர். சரிதானே? சரி. அடுத்தது அப்புறம் என்ன பார்த்தோம்? அந்த கண்மாக்கள் மொத்தம் மூணு வகை இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அது சஞ்சிதம் பிராரப்தம் ஆகாமேன்னு பார்த்தோம். இந்த கண்மாவை நாம மூன்று வழியினாலே செய்கின்றோம் அப்படின்னு பார்த்தோம். அந்த மூன்று என்னென்ன? மனவாக்கு கண்மம், மனவாச கண்மம்னு சொன்னோம். இந்த மூன்று நாளை நம்ம செய்கின்றோம். சரிதானே? அடுத்தது அது சரி, அது பார்த்தோம். அது அப்புறம் கண்ம விஷயமா என்ன பார்த்தோம்? ஆதி ஆத்மீகம், ஆதி பௌதிகம், ஆதி தெய்வீகம் அது பார்த்தோம். எப்படிலாம் கழிக்கிறதுன்னு பார்த்தோம். சரிதானே? அப்புறம் கண்மத்திலேருந்து நம்ம தப்பித்துக் கொள்வதற்கு என்ன வழின்னு பார்த்தோமா?
சிவசிந்தனையில போய்
சிவசிந்தனை இருக்க வேண்டும். ஆகாமியம் விளையாமல் இருப்பதற்கு என்ன வழி?
சிவசிந்தனையோட
சிவசிந்தனை, திருவைந்தெழுத்து தான் அதற்கான வழி. கேட்க புரியுதுங்களா? அவ்வளோதான். அவன் மூலக்கண்மம்னு ஒன்று சொல்லி கொடுத்துட்டேன்னா சொல்லி கொடுத்தாச்சு. அப்புறம் மரக்கருணை பற்றி சொன்னா சாமியே அதெல்லாம் செய்கிறாருங்கிற சொல்லியாச்சு. அவ்வளோதான் கண்ம பத்திரம்.
கர்ம நஷ்டங்கள் நம்ம முக்தி பாதை.
ஆமாம்,
அதான் மரக்கருணை.
மரக்கருணை.